மாற்றுக்கட்சிகளின் குறைகளை சுட்டிக்காட்டி வாக்கு கேட்க வேண்டிய அவசியமில்லை என வடசென்னை தேமுதிகவின் வேட்பாளர் alagapuram mohanraj தெரிவித்துள்ளார். அவருடன் நம்முடைய முதன்மை செய்தியாளர் பிரசாத் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியின் தேமுதிக வேட்பாளர் திரு alagapuram mohanraj அவர்கள் நம்மிடத்தில் இருந்திருக்கிறார். அவரிடத்தில் சில கேள்விகள். வணக்கம் சார். வடசென்னை தொகுதியில வந்து தேமுதிக சார்பா நீங்க போட்டியிடுறீங்க. மக்கள் மத்தியில உங்களுடைய செல்வாக்கு இப்ப பெருகிருக்கா? இப்போதைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் நிலவரம், கள நிலவரம் எப்படி இருக்கு?
மக்கள் மத்தியில் என்னுடைய செல்வாக்கு இல்லை, எங்களுடைய கூட்டணி செல்வாக்கு ரொம்ப நல்லா இருக்குது. தமிழகம் முழுவதுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அந்த கூட்டணிக்கு எல்லா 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 தொகுதியிலுமே பாண்டிச்சேரி உள்பட நல்ல செல்வாக்கு இருக்கிறது. ஆகையினால மக்கள் மிகுந்த எதிர்பார்ப்போடு இருக்காங்க. அதனால் இந்த கூட்டணிக்கு வாக்களிப்பாங்க. 40 தொகுதியிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம்.
இப்போ வடசென்னையை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கூட்டணி தான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா போன மக்களவை தேர்தலையும் இந்த தொகுதி வந்து அதிமுக கூட்டணிக்கு சொந்தமானதாக தான் இருந்தது. இப்போ அதை கைப்பற்றுவதற்கு மறுபடியும் என்ன மாதிரியான முயற்சிகள்லாம் எடுத்திருக்கீங்க? வடசென்னை மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க?
வடசென்னை மக்கள் வந்து தங்கள் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யணும்னு எதிர்பார்க்குறாங்க. தண்ணீர் பிரச்சனை இருக்குது. ஏற்கனவே தமிழக அரசு பல நல்ல திட்டங்களை இங்கே நடத்திக்கிட்டு இருக்குது. குறிப்பாக புரட்சித்தலைவர் அம்மா இருக்கும்போது வண்ணாரப்பேட்டையிலேருந்து விம்கோ வரைக்கும் அந்த எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க மெட்ரோ. அப்புறம் திருவொற்றியூரில் ஒரு 250 கோடியில் மீன்பிடி துறைமுகம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுமாதிரி 800 விரைவுச்சாலை அந்த போட்டப்போ அந்த இடத்துல இருக்கிற 600 மீனவர்களுக்கு வேறு இடத்துல வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. தொடர்ந்து இந்த தமிழக அரசு புரட்சித்தலைவர் அம்மாவுடைய ஆட்சியில் நடந்த சாதனைகள், குறிப்பாக ஏழை மக்களுக்கான சாதனைகள் தான். பெண்களுக்கு தாலி தங்கம் கொடுக்கறது, 50,000 ரூபாய் நிதி உதவி கொடுக்கறது, அதே போல் குழந்தைகளுக்கு பரிசு பெட்டகம், அப்புறம் படிக்கிற குழந்தைகளுக்கு கால் மிதியடியிலிருந்து 4 செட் யூனிஃபார்மு, புத்தகம் பை, விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா சைக்கிள், அதே போல் ஏழைகளுக்கான அம்மா உணவகம், அம்மா மருந்தகம், அம்மா குடிநீர், அம்மா பசுமை காய்கறி அங்காடி, அந்த போல் பல திட்டங்கள் தமிழக அரசு செயல்படுத்தப்படுது. அது எல்லாமே அடித்தட்டு மக்களுக்கான திட்டங்கள். அதனால் மக்கள்கிட்ட நல்ல செல்வாக்கு இருக்குது.